மாமனிதர்கள் அறக்கட்டளை சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வழக்கறிஞர் கார்த்தி ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கினர். காஞ்சி மாநகரில் உள்ள பழைய ரயில்வே சாலையில் அமைந்துள்ள அரசு தலைமை மருத்துவமனை முன்பு மாமனிதர்கள் அறக்கட்டளை சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஊராட்சி மன்ற தலைவர் வசந்தி அருள்நாதன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வழக்கறிஞர் கார்த்தி ஏற்பாட்டில் ஏழை எளிய பொதுமக்கள் பசியின்றி வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இளைஞர் மாவட்ட அமைப்பாளர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை செவிலிமேட்டு ரமேஷ் மற்றும் வழக்கறிஞர் மாணவர் அணி சந்துரு, ஹரி, விக்கி, சிம்பு, கிரி, விக்கிரமன், ஐயப்பன், பிரசாந்த், கௌதம் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.